ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தில் கமல் சாருக்கு மூன்று கெட்டப் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ரோல் வந்து பண்ண போகிறாரு. ஸோ கலெக்டர் ரோல் அப்படிங்கிறது வந்து வில்லன் கேரக்டர் தான். ஸோ தக் லைஃப்பில் வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மூணு கெட்டப்பும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஏன்னா Mani Ratnam and Kamal sir combination அப்படின்னாலே வேறு மாதிரியான ஒரு புது ஃப்ளேவர் தான் வந்து நமக்கு வந்து வரும். பட் இந்த மூணு கெட்டப் எப்படி இருக்க போகுது என்ன அப்படிங்கிறத வந்து டீட்டெயில் ஒன்று கூட எனக்கு கசியாமல் இருக்குது. பட் பயங்கர பெஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. சரியா? அது மட்டும் இல்லாமல் கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் அடுத்து அன்பறிவு டைரக்ஷன் பண்ணுறாங்கல்ல, அந்த படத்துக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன், அதாவது முன்னாடி வந்து இது பண்ணுவாங்க, கொஞ்சம் டிஸ்கஸ்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சான். ஸோ பூஜையும் போட்டாச்சு. ஷூட்டிங் தேடி வந்து ஃபைனல் பண்ணுற ஒரு இதில் இருக்காங்களா, ஆர்டிஸ்ட்டும் வந்து ஃபைனல் பண்ணணும். ஸோ முழுக்க முழுக்க ஆக்ஷன் கதைக்களத்தில் உருவாகக்கூடிய ஒரு படம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதற்கான வேலையிலும் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து Indian two. So Indian two நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே பயங்கரமாக ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீக் வந்து டீசர் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்து மேலே இருக்குது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ தவிர கல்கியும் வந்து ஒரு மாதம் தான் வந்து டிலே ஆகும் நினச்சோம். பட் ஒரு மாதம் டிலே ஆகலை, ஒரு பத்து பதினஞ்சு நாள் டிலே ஆகுது. ஏன்னா ஒன்பதாவது மேன்னு சொல்லியிருக்காங்க, இப்போ இருபத்தி மூன்று மே அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்து வந்திருக்கு நமக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த டைமில் அவங்க வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரி பேக் டு பேக் ஃபிலிம் அப்டேட்ஸாக வந்து வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி வந்து அப்டேட்லாம் சரிப்பா, பட் ஒன்றும் கண்ணில் காட்ட மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி. சும்மா ஆரம்பித்து ஒரு டீசர் வரதோடு சரி, அதுக்கடுத்து எதுவுமே வந்து மூவ் ஆகிற மாதிரியோ இல்லை வந்து முடிக்கிற மாதிரியோ எதுவுமே வந்து காட்ட முடியலையே, பாட்ட மாட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ வரும், பொறுமை காக்கவும் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் அவர்களும் ஸ்ருதிஹாசன் அவர்களும் இணைந்து நடித்திருக்கிறார்கள். ஸோ வேறு லெவலுங்க லோகேஷு, நம்ம பையனா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஆளுக்கும் உன்னுடைய படத்தில் மட்டும் ஆளை வந்து கொண்டுடுற, இங்கே என்னடா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அது கொஞ்சம் பார்க்குறது டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி ஃபுல் பாட்டு வந்துருமா. ஸோ கமல் சார் வந்து எழுதியிருக்காரு அந்த பாட்டை அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ ஸ்ருதிஹாசன் கம்போசர், இவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் ஆர்கே ஃபைல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நியூஸ் தமிழில் நேற்று ஒரு ஆர்டிக்கல் போட்டு கமல் சார் கிட்ட வந்து செருப்படி வாங்கினானுங்க. இன்றைக்கி அதை வெளி பயங்கரமாக இது பண்ணுறாங்களாம். அதாவது அந்த கட்சி கூடாரம் காலி தான் ஆயிருக்கு, நாங்கள் போய் செக் பண்ணோம், மக்கள் நீதி மய்யம் நிர்வாகிக்கிட்டே கேட்டோம், அந்த மாதிரி வந்து ரகசிய மீட்டிங் சொல்கிறாங்க, எங்கே ரகசியமாக நடந்துச்சு ஆச்சு ஊச்சுன்னு கேட்டாங்க. இன்றைக்கி மக்கள் நீதி மையத்திலேருந்து நேற்று இது நடந்துச்சுடா மீட்டிங் அப்படின்ற மாதிரி வந்து போஸ்ட் போட்டு விட்டாங்க. இப்போ எங்கடா போய் மூஞ்ச வைப்பீங்க நியூஸ் தமிழ் மாமா பயலுகளா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும். ஏன்னா ஒன்றுமே இல்லை, யாரும் இல்லை அப்படின்றாங்க. டேய், உள்ள ஒரு முப்பது பேர் மீட்டிங் வந்து நடந்து அது வந்து கமல் சார் மட்டும்தான் வரல. ஏன்னா இளையராஜா ஃபங்க்ஷன் போனாலும் வர முடியல அவரால். சரியா? மற்ற எல்லாம் நடந்துட்டு தான் இருந்திருக்கு. உங்களுக்கு என்ன கண்ணு தெரியலையா, இல்லை காது கேட்கலையா? சும்மா ஏதோ ஒருத்தர் எவனோ ஒருத்தன் காசு தரான்னு சொல்கிறதுக்காக ஒரு கேவலமாக கமல் சார் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டை வந்து பரப்பிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு தோணுச்சு. ஸோ இன்னைக்கு ஹிந்து ஆஃபீஸ்க்கு வந்து கமல் சார் போயிருந்தார். என்னடா அது என்னென்னமோ சொல்கிற அப்படின்ற மாதிரி தோணுதுல உங்களுக்கு. திடீர்னு படத்தில் இருப்பார், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துவில் இருப்பார், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் இருப்பார், திடீர்னு வந்து காலேஜில் இருப்பார், இந்த மாதிரி. அதனால தான் சொல்கிறேன், உலக நாயகன் மாதிரிலாம் ஒருத்தன் வந்து இவ்வளோ இந்த ஏஜ்லேயும் இவ்வளோ ஆக்டிவாக இருக்க முடியாது. அதில் இந்த குணா பாட்டெலாம் வந்து பாடி காட்டியிருக்காங்க. அப்போ வந்து எம்என்எம் எதுக்கு டிஎம்கே கூட வந்து நீங்கள் கூட்டணி வச்சிங்கன்னு கேட்டதுக்கு ஒரே பாயிண்ட் தான், எல்லா வட்டமும் விமர்சனமாக பார்க்கக்கூடாது டிஎம்கேவை. டிஎம்கே எங்கள் கூட மாற்று கருத்து இருக்குது, அதில் வந்து மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ஊழல் விஷயம் வந்து மாற்று கருத்து இருக்குது. ஆனால் நாங்கள் சொன்ன திட்டத்தை அவங்க அறிமுகப்படுத்திட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த ஊதியம் மகளிருக்கு, சரியா, அதெல்லாம் வந்து பண்ணாங்க. ஸோ அதனால் ஒரு ஹோப் வந்துச்சு. மற்றபடி இப்போதைக்கு நமக்கு நாட்டு நலன் தான் முக்கியம். ஸோ பிஜேபி வரக்கூடாது, அதனால் நான் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடிச்சிட்டாரு இன்னைக்கு ஹிந்து ஆஃபீஸில். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இதுக்கு மேலே எங்கே தலைவன் வேணும்? நீ இதெல்லாம் என்ன வேணாலும் பண்ணிக்கூடா. ஏன்னா மக்கள் தனியாக நின்னா தான் ஓட்டு போட முடியாது. இப்போ கமல்ஹாசன் அப்புறம் டிஎம்கேலாம் போட்டு பிரிஞ்சிடும், பிஜேபி ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவான். ஸோ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு கூட்டணி போயிருக்காரு அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஓகேங்களா? ஸோ ஃபேக் நியூஸ் பரவக்கூடிய இந்த மாதிரி கேடுகட்ட நியூஸ் தமிழ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிங்கள் அப்படிங்கிறது தான். அடுத்து அபூர்வ சிங்கீதம், கமல் சார் வந்து சீனிவாசம் ராவ் அந்த டேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு படம் போட்டு காமிச்சார். அது முடிஞ்சிருச்சுங்க நேற்றோட. அதில் அர்ஜுன் தாஸ்னு ஒருத்தர் இருக்கார்ல, அதான் அந்த ஒரு படத்தில் கட்ட குரலில் பேசிகிட்டு இருப்பார்ல, கைதி படத்தில் நடிச்சிட்டு இருந்தார். இப்போ விக்ரமனோடு இருக்கார் அவர், பார்த்துருப்பீங்க இன்னுப்பா அப்படின்ற மாதிரி. இந்த வாய்ஸில் இன்னும் பயங்கரமான வாய்ஸு, நம்மளால் இப்போ டக்குன்னு எடுக்க முடியல. ஸோ அர்ஜுன் தாஸ் தெரியும்ல உங்களுக்கு, அவர் தான். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, அந்த மாதிரி கமல் சாரை முன்னாடி பயங்கரமாக அப்படியே புகழாரமாக பேசியிருக்கார். இந்த மாதிரி நான் வந்து அபூர்வ சகோதரர்கள் படத்தை வந்து கூட்டு போய் காட்டியிருக்காங்க போல ஆர்கேஎஃப்ஐலேருந்து. எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா நான் இங்கே கமல் சார் ஆஃபீஸ் முன்னாடி நின்று அவ்வளோ நாள் அலைஞ்சிட்டு இருந்தேன், உள்ளே கூட நான் வந்தது கிடையாது. அப்படி இருந்த ஒரு பையன் இன்றைக்கி நான் நடித்து அவர் படத்துலையும் நடித்து லோகேஷ் கனகராஜோடைய கைதியில் இருந்தார், மாநகரத்தில் இருந்தார், இதுலேயும் மா மாஸ்டர்லேயும் இருந்தார், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம்லேயும் இருந்தார். இந்த மாதிரி ஃபேவரட் இதாகிட்டார் நம்ம அர்ஜுன் தாஸ். அவர் சொல்கிறார், இப்போ வந்து நான் கமல் சார் இன்வைட்டில் அவர் ஆஃபீஸ் உள்ளே வந்து உட்காந்து ஒரு படம் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறதே ஒரு பயங்கரமான கூஸ் பம்ப்ஸாக இருக்குடா சாமி அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசியிருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தனுஷ் இளையராஜா அந்த கூட்டணி இருக்குல்ல, அதில் கமலஹாசன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா பற்றின பயோபிக்கு ஸ்க்ரீன் பிளே எழுதுறாராம். ஸோ அருண் மாதேஸ்வரன் வந்து கிளாஸ் எடுக்கணும் தனியாக அப்படிங்கிறது தான். ஸோ நிறையா கற்றுப்பார் கமல் சார் கிட்ட இருந்து இந்த ஒரு பக்கம் அப்படிங்கிறது தான் நம்ம பாயிண்ட். ஆனால் இதில் சுவாரஸ்யமான தகவல் ஒன்று சொல்கிறாங்க, தனுஷ் ஏன் ரஜினிகாந்தோடைய பயோபிக்கில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டான் அப்படிங்கிறதுக்கு இப்போ ஒரு உதாரணம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இளையராஜாலாம் ஒரு நாள் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுது பாரதி ராஜாலாம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ரஜினிகாந்த் வந்து வரணுமா, அப்போ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு போல வர்றதுக்கு. வந்து லேட்டாக வந்தவொடனே ஏதாவது பேசியிருப்பார் போல தெரியுது. பாரதி ராஜா ஓங்கி ஒரு அறை இருந்திருக்காரு. உடனே அதுலேருந்து இளையராஜா வந்து குடிக்கிறது இல்லையா. அந்த சீனை வந்து பார்த்தீங்கன்னா நான் ரீக்ரியேட் பண்ணி அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்துக்கு ப பயோபிக் நடிக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து அவரை கேவலப்படுத்துறதுக்கு தானா அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு செய்திங்க என்ன அப்படின்னா, நேற்று இந்த விழா ஆரம்பிச்சிச்சுல, அதில் இந்த இளையராஜா போஸ்டர் வந்து வைக்கும் பொழுது கமல் சார் வந்து ஆரம்பிக்கலாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு அப்படி அந்த போஸ்டர் தூக்கி போய் வச்ச உடனே பயங்கரமான சவுண்டுங்க, சரியான சவுண்டு. ஸோ எங்கனாலும் சரி, அரசியல்னாலும் கமல் சார் தான் கூப்பிட்றாங்க, சினிமானாலும் கமல் சார் தான், காலேஜ்னாலும் கமல் சார் தான், எங்கனாலும் கமல் சார் தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. மஞ்சுமல் பாய்ஸுன்றாங்க, தெலுங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கல்கின்றானுங்க. இந்த மாதிரி உலகளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரே நாயகன் உலக நாயகன் தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நேம் வந்து கடைசி இவருக்கு வந்து கிடைக்கும் பொழுது ரஜினி சார் வந்து மைக்கை பிடிச்சி என்ன பேசுறதுன்னு தெரியாமல் நேற்று காவிரி ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கல்ல, நான் ஏதாவது பேசிட்டேன்னா மூச்சு விட்டாலே தப்பாக போயிருதப்பா, காவிரி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கமல் வீடா இல்லை கமல் வீடு பக்கத்தில் காவிரி ஹாஸ்பிட்டலா ஐயோ அப்படின்ற மாதிரி வடிவேலு ஒரு படத்தில் கன்ஃபியூஸ் ஆவார்ல, காவலன் படத்தில் விஜய் கூட அந்த மாதிரியே வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு பியூஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ என்னதான் இருந்தாலும் கமல் சாருக்கு இத்தனைக்கும் இவ்வளோ நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்து இருந்தாலும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லப்பா, இந்த இதுலேயும் கரெக்டாக அந்த ஸ்டாண்டில் வந்து இன்னும் தெளிவாக தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி புகழ்ச்சியும் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ரேதர் தான் நான் வரேன் வரேன் வரேன்னு சொல்லி கம்பை சுற்றிட்டு கடைசி வரைக்கும் வராமல் என் உடல்நலம் வந்து போச்சு ஆச்சு ஊச்சின்னு சொல்லிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக ஒளிஞ்சு நின்று கமல் சார் செய்கிறதே வந்து திருப்பி திருப்பி செஞ்சு அவருக்கு போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காமெடி பீஸாக முடிஞ்சு போகிற ரஜினி மாதிரி நம்ம வந்து முடியலை அப்படிங்கிறது தான். ஸோ அதற்கு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். வரைக்கும் குட் பை.